Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் முன்னாடி செந்தில் சொல்ல வராரு, இல்லை நானும் தான் அங்கே காலேஜுக்கு போயிருந்தேன், இவங்க தான் தேவையில்லாமல் பேசினாங்க, இவங்களால தான் குமார் அங்கே வந்திருக்கணும், அதில் எனக்குமே சந்தேகம் இருக்குப்பா, அது மட்டும் இல்லை இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு முறை பார்த்துருக்கேன்னு மீனா என்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கூட இருக்கட்டும், அதை நீங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டலாம் வந்து சொல்லணும், உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்களா, முதல்ல அவங்க அவகிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இது மன்னிப்பு தானே பரவாயில்ல அப்படின்ட்டு மீனா கேட்க வராங்க. இரு, ஏன் மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் கேட்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு செந்திலோட கையை பிடிச்சிக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. சாரி சித்தி அப்படின்னு நம்ம மீனா வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் சாரிங்க அத்தை அப்படின்னு ஜீவாவும் சொல்லிடுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி திமிரா பார்க்குறாங்க மனசுக்குள்ளவே நினச்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது, பெரியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், மீனா உங்ககிட்ட இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்ப்பா, இதுக்கு மேலே இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுடுறாரு. இப்போ சுகன்யாவுக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கு. ச்சே, நமக்காக இந்த வீட்டில் பேசுறதுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும், அதுவும் இவங்க எல்லாரும் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனையே இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம், என்னையே பகைச்சிக்கிட்டல, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சுகன்யா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் செந்திலும் கதிர் ராஜி கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அப்படி என்னதான் பிரச்சனை, எதுக்கு மாமா உங்களை கண்டிச்சாரு, எதுக்கு திட்டினாரு அப்படின்னு மீனா அழுதுட்டு இருக்கும்போது ராஜி கேட்டாங்க. அதனால இந்த ஒரு கன்வர்சேஷன் போகுது. அப்போ செந்தில் சொல்கிறாரு, நான் கூட என்னமோ நினச்சேன், அம்பட்டு நம்பிக்கை வச்சுருந்தேன் அவங்க மேலே. மீனா சொல்லும்போது மீனாவை தான் நீ உனக்கு தான் எப்போவுமே யாரையாவது ஒருத்தங்களை குறை சொல்லிட்டு இருப்பேன்னு விளையாட்டாக அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதை அவள் சீரியஸாக எடுத்துக்கிட்டா. சரி நம்ம நேர்லேயே போய் பார்த்துடலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்கே நிஜமாவே குமார் வந்திருந்தான், மீனா சொன்ன மாதிரி தான் நடந்துருந்துச்சு, எப்படி தான் இது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நான் சொன்னேங்க, ஏற்கனவே ரெண்டு முறை பார்த்துருக்கேன், அரசிக்கிட்ட அவங்க குமாரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, குமார்கிட்ட ம மனசை பறி கொடுத்துட்ட, அது மட்டும் இல்லை அவனுக்கு நிறைய வார்த்தை கொடுத்துருக்கல, அதெல்லாம் நீ காப்பாற்ற வேண்டாமா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் நினச்சா காதலில் எப்படி ஜெயிக்க முடியும், அடி வாங்குறது இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் என் காதலை கேட்டனே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரும் கிளம்புறாங்க. உடனே இல்லை இல்லை வேண்டாம், மேக்சிமம் நாங்கள் பேசிட்டோம், அதுக்கு பதிலாக தான் எங்கள் ரெண்டு பேரையும் மாமா முன்னாடி கெட்டவங்களாக்கி விட்டுட்டாங்க, இதுக்கு மேலே அவங்கள பற்றி எதுவும் பேச வேண்டாம், இனி அவங்க ஏதாவது பண்ணுவாங்கல்ல, ஆதாரப்பூர்வமாக மாட்டுவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம், அப்போ தான் மாமாவுக்கும் புரியும். ஆனால் நமக்கு அரசியோட படிப்பு ரொம்ப முக்கியம், இதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வாக்குவாதம் பண்ணோம்னா அவள் காலேஜுக்கே போக தேவையில்லை அப்படின்னு அத்தையும் மாமாவும் முடிவு பண்ணிடுவாங்க. நம்ம அவளை காலேஜுக்கு அனுப்பட்டோங்கிறதுக்காக எந்த எவ்வளோ விஷயங்களை அவங்கக்கிட்ட சொல்லியிருப்போம், எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், அதனால விடுங்க, இதோட விட்டுடலாம், இனிமேல் அவங்க கூட நம்ம அரசியை அனுப்ப வேண்டாம், நம்ம யாராவது அனு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியை காலேஜ் கூட்டிகிட்டு போகிறதுக்கு சுகனை நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு இல்லை இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கதிர் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அப்போது சுகன்யா இருந்துட்டு ஏன் நான் கூட்டிகிட்டு போகக்கூடாதா, அப்போது எல்லாருமே சேர்ந்து என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைப்பா விடுப்பா, அவங்க அவன் ஒரு நாள் கூட்டிகிட்டு போகட்டும், அவன் ஃப்ரீயாக இருக்கான்ல இன்னைக்கு அப்படின்ட்டு. இல்லை நேற்று தான் அப்படி நடந்துச்சுன்னு நீங்களும் அப்போ என்ன சந்தேகப்படுறீங்கன்னு தானே எனக்கு புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டான்னு நினைக்கிறேன், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, வேண்டாம் விடுப்பா, அவளே கூட்டிகிட்டு போக, அதாவது நம்ம சுகன்யாவே கூட்டிகிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி கோமதியும் சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ சுகன்யா கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது செந்திலும் மீனாவும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன பண்ணுறது, எப்படியும் குமார் அங்கே வருவானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ கதிரும் போய் பார்க்குறாரு. அரசிக்கிட்ட குமார் பேச முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் சுகன்யா தான் அவங்களுக்கு நல்லாவே இந்த மாதிரி ஒப்பு ஓதுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியுது. பட் இப்போ வந்து நம்ம கதிர் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாரு. அங்கே போய் பேசுறதில்ல, ஏன்னா தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குவாங்க இவங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாரு கதிர். இப்போ பார்த்தீங்கன்னா அரசி வந்து குமார்கிட்ட பேச்சு கொடுக்கறதுல அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. இது சரிப்படி சரிப்பட்டு வராது, நம்ம போட்ட பிளானை சக்ஸஸ் பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு நம்ம குமார் குமாரும் சுகன்யாவும் பேசிக்கிட்டு ஹாலல் பாட்டுக்கு பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ கதிர் முடிவு பண்ணிட்டாரு, இந்த விஷயத்த நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. கேஷுவலாக அடுத்த நாளும் அதே மாதிரி நடக்குது. சுகன்யா நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம கதிர் வந்துட்டு சாரி செந்திலும் மீனாவும் இருந்துட்டு இல்லை முடியவே முடியாது, நாங்கள் தான் இன்றைக்கி கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது வீட்டில் வந்து பாண்டியனோ கோமதியோ இல்லை, எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நான் நினைக்கிறது தான் நடக்கும். என்னமோ அம்பிட்டு பேசுனீங்க, குமார் கூட அரசியை சேர்த்து வைக்கிறதுக்கு நான் தான் பிளான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு. ஆமாம், அதுக்கு என்ன இப்போது குமார் அரசி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் மட்டும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, என்ன அண்ணன் சப்போர்ட்டும் எனக்கு தான் இருக்குது தெரியும்ல அப்படின்னு ரொம்ப திமிராவும் ஒரு ஓவராகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதார்ச்சியாக அந்த பக்கம் கதிரும் ராஜியும் வரும்போது பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு பயங்கர கோவமாக வராங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்ட்டு நம்ம சுகன்யா கிட்ட பேசுகிறாங்க. கதிர் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, பேசாதீங்க, என் பேரை கூட சொல்லாதீங்க, நீங்கள் உங்களை நான் என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், என் மாமாவோட வாழ்க்கை பிரச்சனையில் மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை இதோட விடுறேன். என் அண்ணன்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் இந்த மாதிரி திமிரா பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி இவ்வளோ துணிச்சல் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கதிர், நான் எதுவும் பேசலை அப்படின்னு. பேசுனீங்க, நான் பார்த்தேன், நீங்கள் பேசுனதையும் நான் பார்த்தேன், கேட்டும் கேட்டேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு விஷயம் ஏதாவது பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் வேறு மாதிரி பேச வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி துருக்குன்னு பேசிடுறாரு. இது கேட்ட உடனே சுகன்யாவுக்கு இன்னும் அதிகமாக கோவம் வருது. எல்லாரும் கூட்டணி சேர்றீங்களா, அரசி குமாரை தான் கல்யாணம் பண்ணுவான் பண்ணுவா, அதுக்கு நான் தான் முன்ன நின்று பண்ண போகிறேன், உங்களால் என்ன முடியுமோ பார்த்துக்கோங்க அப்படின்னு சுகன்யா போல்டாக அவங்கக்கிட்ட சவால் விடுறாங்க. அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வந்து சவால் விடுறாங்க, எங்களை மீறி எப்படி நடந்துருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே நீங்கள் இந்த விஷயத்தில் ஏதாவது பேசுனீங்கன்னா அரசி காலேஜ் போக மாட்டா, பரவாயில்லையா, அதுக்கும் அதுக்கும் என்கிட்ட பிளான் இருக்குது அப்படின்லாம் சொல்லி மிரட்டுறாங்க.
அதனால தான் இவங்க கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அரசியோட படிப்பு முக்கியம், அவங்க இல்லாட்டினா அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி விட்டுடலான்னு பயப்படுவாங்க. வீட்லேயே இப்படி ஒரு ஆள் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் அரசியோட வாழ்க்கை டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போது அரசியை கூப்பிட்டு நாலு பேருமே பேசுகிறாங்க. சுகன்யா அத்தை தான் உனக்கு சொன்னாங்களா ஏற்கனவே குமார் கூட பேச சொல்லி, குமார் கூட பழக சொல்லி, அதுவும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் தூது வந்தது, இதெல்லாம் உண்மைதானா மீனா அண்ணி சொல்கிறது அப்படின்னு நம்ம கதிர் கேட்குறாரு. ஃபஸ்ட்டு சு நம்ம அரசி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாரு, அவங்க தைரியமாக குமார் கூட தான் அரசியோட கல்யாணம் நடக்கும், நானே முன்னாடி நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களால் கேட்டுட்டு சும்மா இருக்க முடியல. உங்க உன் சைட்லேருந்து எங்களுக்கு ஒரு கிளாரிஃபை வேணும், உண்மையை சொல்லிடு, எதுவாக இருந்தாலும் நாங்கள் உன் பக்கம்தான் அப்படின்ற மாதிரி நம்ம கதிர் கேட்குறாரு. அரசி இருந்துட்டு ஃபஸ்ட்டு அதிர்ச்சியாக இருக்குது, சே நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு இப்போ அண்ணனுங்கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்களே அப்படின்னு. ஆமாண்ணே, என்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்காங்க, குமார் நல்லவன், உனக்காகவே அவன் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கான், அவன் கூட நீ சேர்ந்து வாழணும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் நிறைய என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போதும், இதை வச்சு நம்ம அப்பா கிட்ட பேசுவோன்னே அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுனால என்ன நடக்க போகுது, நம்ம ஏற்கனவே யோசிச்ச மாதிரி அரசியோட படிப்பை நிக் நிற்க வச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு தான் யோசிப்பார். நிச்சயம் நிச்சயம் நடக்கிறது, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பொண்ணை பார்க்கறது, அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறது எல்லாம் நடக்கட்டும். ஆனால் இவ படிப்பு முடிஞ்சு கல்யாணன்றது மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக பேசுவோம். நீ நல்லா படி அரசி, இந்த டிகிரி மட்டும் கம்ப்ளீட் பண்ணிடு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்ட்டு. எனக்காக நீங்கள் இவ்வளோ யோசிக்கும் போது நீங்கள் சொல்கிறத நான் கேட்காம இருப்பேனா, இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறதும் அப்பா அம்மா சொல்கிறதும் தான் எனக்கு முக்கியம், வேறு யார் சொல்கிறதும் எனக்கு முக்கியம் இல்லைன்னு நான் குமார்கிட்ட கூட சொல்லிட்டேன். ஆனால் நான் முகம் கொடுத்து கூட அவங்க கிட்ட பேசலை, ஆனால் திரும்ப திரும்ப வந்துட்டு தான் இருக்காங்க, இதோ இன்னைக்கு கூட வந்தாங்க தெரியுமா காலேஜுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கதிர் வந்து சைகை பண்ணுறாரு, பாத்தியா அவள் நம்மக்கிட்ட உண்மையாக தான் சொல்கிறா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம அரசி சரி நீ போ அப்படின்னு அரசியை போக வச்சுட்டு இவங்க நாலு பேரும் பிளான் பண்ணுறாங்க. சுகன்யாவை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம தாழ்ந்து போகிற மாதிரியே காமிச்சிக்கணும், நம்ம ஏதாவது அவங்கள எதிர்த்து பண்ணுறோம் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதை தூண்டி விட்ட மாதிரி ஆயிரும். அந்த கோவத்தில் கண்டிப்பாக அரசியோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணுவாங்க, குமார் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் போடுவாங்க. ஆனால் நம்ம சைலண்ட்டாக அவங்கள மாற்றி மாற்றி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், அவங்கள நோட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம மீனா இருந்துட்டு அரசி, அதாவது நாலு பேரில் யாராவது ஒருத்தங்க சுகன்யா இருக்கிற இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அரசி காலேஜ் போகும்போது கதிரோ, இல்லை மீனா வேலைக்கு போகும்போது செந்திலோ, செந்தில் கடைக்கு போகிறதுனால அவரால் அதிகமாக வீட்டில் இருக்க முடியாதுங்கிறதுனால அப்படி இப்படி நாளுக்கு கொஞ்சம் நேரம் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் அப்படின்னும் போது சுகன்யாவால் எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம பழனியோட வாழ்க்கையை நினச்சி தான் அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது சுகன்யாவுக்கு தெரியல. அதே நேரத்தில் இங்கே குமார்கிட்ட வந்து அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, சக்திவேல் சொல்லியிருக்காரு, அவளை கடத்திட்டு வந்து கல்யாணம் மட்டும் பண்ணு, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணு, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவர் எப்படி இந்த வீட்டில் சேர்த்தாம போறாருன்னு நானும் பார்க்குறேன்டா, அவள் இந்த வீட்டுக்கு வந்த அடுத்த நொடியே அவளுக்கு கொடுமை ஸ்டார்ட் ஆகணும், அந்த குடும்பத்து கூட பேசவும் கூடாது, அவங்க எல்லாரும் ஓடி போன பொண்ணு, இனி நான் எப்படி என் தங்கச்சியையும் என் அதாவது ராஜியையும் பிரிஞ்சு அவளால் நம்ம குடும்பத்தில் எவ்வளோ அவமானம் வந்துச்சு அது எல்லாத்தையுமே அந்த ஒரு பொண்ணு மூலமாக அவங்க அனுபவிக்கணும்.
ராஜியாவது அங்கே சந்தோஷமாக இருக்கா, அதுவும் இல்லாமல் கோமதியுமே அவள் அங்கே நல்லா தான் வாழ்ந்துட்டா. ஆனால் அரசி இங்கே நல்லா வாழக்கூடாது, அது ரெண்டுத்துக்கும் சேர்த்து பதிலடி அரசி மூலமாக தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வந்து ஒரு வக்கிரமாக ரொம்ப கொடூரமாக வந்து அந்த விஷயத்தை யோசித்து இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சுகன்யாவும் துணை போய்கிட்டு இருக்காங்க. பழனி ஏற்கனவே ஒரு வாட்டி வார்ன் பண்ணிட்டாரு, மீனாவை பற்றியோ இல்லை இந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களை பற்றியோ என் கூட சேர்த்து வச்சு இந்த மாதிரி அசிங்கமாக பேசாத அப்படின்னு. திரும்பவும் ஏதாவது தேவையில்லாத பண்ணுறாங்கன்னா பொட்டியை கட்டிட்டு உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு பழனி சொல்கிறதுக்கு தயங்கவே மாட்டார். அது சுகன்யாவுக்கு இன்னும் தெரியலை. சரி, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, நம்ம சு சுகன்யாவோட திட்டங்கள் பாண்டியனுக்கோ இல்லை கோமதிக்கோ தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.